ஓம் சர்வ குருவே சரணம். இப்போ எங்களுக்கு கிடைச்சிருக்க தலைங்கத்தின்படி பார்க்கைய எங்களுக்கு இன்றைக்கு சிவராத்திரியை பற்றி கதைப்போம் கிடைச்சிருக்கு. இப்போ மார்ச் மாதம் பத்தாம் தேதி சிவராத்திரி வருது. இந்த சிவராத்திரியை பற்றி நாங்கள் பலவிதமாக கதைகளை கேள்விப்பட்டிருக்கிறோம். இதுக்கு முதல்லையும் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டிசம்பரில் வந்த அந்த மகா பிரளயத்தை பற்றியும் நாங்கள் முந்தைய கிளிப்பில் கதைச்சிருக்கிறோம். ஆகையினால் இந்த முறை வர்ற சிவராத்திரி மிகவும் விசேஷமானதாக பார்க்கப்படுது. இந்த சிவராத்திரியில் நான் உங்களுக்கு முதல்லயே சொன்னது போல் இந்த பிரதோஷம் வந்து பல வகையாக உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், பல வகை பல வகையாக இருக்குன்று. அதில் இப்போ கிட்டடியில் டிசம்பரில் வந்த அந்த பிரதோஷம் வந்து மகா பிரளய டைமில் வந்தது. அப்போ அந்த பிரதோஷத்தை மகா பிரளய பிரதோஷம்னு சொல்கிறது. அந்த டிசம்பர் மாதம் எல்லாராலையும் கணிக்கப்பட்டு உலகமே மிக பாதிப்பான நிலைமைக்கு உள்ளாக போகுதுன்னு சொல்லி பயந்து கொண்டிருந்த அந்த காலம் வந்து மகா பிரளய பிரதோஷ டைம். இந்த மகா பிரளய பிரதோஷத்துக்கு பிறகு முதல் முதல் வார சிவராத்திரி மிக மிக விசேஷமான இந்த சிவராத்திரி. ஏனெண்டா இந்த முறை வந்த அந்த பிரளயம் எல்லாருடைய மனதையும் பெருமளவில் பாதிச்சு அதிலிருந்து எல்லாரும் தப்பி இப்போ பல மகான்கள் ரிஷிகள் இவர்களோட ஆசியால் கடவுளோட அனுக்கிரகத்தால் நாங்கள் எல்லாருமே இப்போ அந்த பிரளயத்தை கடந்து வந்து முதல் சிவராத்திரியை நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த முதல் சிவராத்திரியில் மிக விசேஷமாக நாங்கள் கோயிலுக்கு போய் அந்த சிவ பூஜைகள் எல்லாத்தையும் இரவு முழுக்க கண் விழித்து பார்த்து அதுக்குரிய பலனை நாங்கள் வந்து பெறலாம். இதில் குறிப்பாக இந்த பன்னெண்டு மணிக்கு நடக்கக்கூடிய அந்த பூஜை லிங்கோத்சவம்னு சொல்கிறது. அந்த லிங்கோத்சவத்தில் நீங்கள் கலந்து கொண்டு அந்த பூஜையை ஏதாவது ஒரு வகையில் அபிஷேகங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் உதவி செய்து அல்லது அந்த பி பூஜையில் மட்டுமாவது கலந்து கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உங்களுக்கு கிடைச்சி நீங்கள் போய் கலந்து கொண்டால் மிக மிக விசேஷமானது. ஏனெண்டா இப்போ எல்லாருக்கும் கூடுதலான ஆட்களுக்கு mukthi கிடைக்கிற சந்தர்ப்பம். அதில் இந்த பிரளயத்துக்கு பிறகு வர முதல் sivarathiri மகா சிவராத்திரி. ஆகையினால எல்லாரும் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே கோயில்களுக்கு போய் அந்த லிங்கோ ஆக குறைஞ்சது அந்த பன்னெண்டு மணி பூஜையை மட்டுமாவது அது வரைக்கும் மட்டுமாவது நீங்கள் கண் விழிச்சு அந்த லிங்கோற்சவத்தை பார்க்கணும். வசதி உள்ளவே விடிய வரைக்கும் இருந்து நாலு கால பூஜையும் பார்த்து அந்த கடவுளோட பரிபூர்ண அனுக்கிரகத்தை பெறணும். இதில் குறிப்பாக இந்த முறை நாங்கள் வந்து வில்வத்தை பற்றி பார்ப்போம். இந்த vilvam வந்து சிவபெருமானுக்கு மிக உகந்த சிறந்த ஒரு அர்ச்சனை பொருளாகவும் அது சக்தியின் அம்சமாகவும் பார்க்கப்படுது. இந்த vilva ilai வந்து மூன்று இதழ்கள் மூன்று இலைகளை கொண்டதாக இருக்கும். ஒரு vilva ilai எடுக்கும்போது அதில் மூன்று இருக்கும். இது மூன்றும் வந்து மூன்று காலங்களையும் குறிக்கக்கூடியதாக இருக்கு. மிக புனிதமானதாகவும் போற்றப்படுது. அது தவிர சிவபெருமானோட அந்த லிங்க திருவுருவம் கீழ்ப்பாகம் பிரம்ம பிரம்மனாகவும் மேல்பாகம் நடுப்பாகம் மகாவிஷ்ணுவாகவும் மேல்பாகம் சிவபெருமானாகவும் இருக்கு. அதே போல இந்த வில்வ பத்திரத்துல ஒன்று saraswathi யாகவும் ஒன்று லக்ஷ்மியாகவும் ஒன்று பரமேஸ்வரியாகவும் பார்க்கப்படுது. இந்த வில்வ பத்திரம் சிவபெருமானுக்கு குளிர் குளிர்ச்சியை தரக்கூடியது. அப்படி குளிர்ச்சி தரதுனால உங்களுக்கு என்னென்ன விருப்பமாக இருக்கோ இது எல்லாத்தையுமே அந்த குளிர்ந்த மனதோட அவர் சந்தோஷமாக கொடுக்குற சந்தர்ப்பம் அது. ஆகையினால முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கோயில்களுக்கு வில்வ பத்திரத்தை வில்வ vilva இலையை வேண்டி கொண்டு போய் கோயிலில் கொடுத்து அர்ச்சனை செய்யலாம். இல்லைன்னா கட்டாயம் அர்ச்சனையில் பங்கு வில்வ அர்ச்சனையில் பங்கு பெறணும். கோயிலுக்கு போக வசதி இல்லாதவை வீட்டிலேயே சிவலிங்கம் இருக்கிறவ வீட்டிலேயே வந்து நீங்கள் அந்த வில்வ இலையை கடையில் வேண்டி கொண்டு வந்து நீங்கள் அர்ச்சனை செய்யலாம்.
இதில் நீங்கள் அர்ச்சனை அர்ச்சனை செய்ய வைக்க வில்வாஷ்டகம் என்று சொல்லியிருக்கு. அந்த வில்வாஷ்டகத்தை சொல்லி வில்வ அஷ்டகம் அதை சொல்லி நீங்கள் அர்ச்சனை செய்யலாம். இது தவிர நூற்றி எட்டு லிங்க அர்ச்சனை இருக்குது. அந்த லிங்க அர்ச்சனையும் வில்வத்தால் நீங்கள் செய்கிறது சிறப்பு. அது குறிப்பாக பிரதோஷ டைம், மற்றது இது போல் மகா சிவராத்திரிக்கு நீங்கள் செய்கிறது மிக சிறப்பு. அதில் குறிப்பாக இந்த வருஷம் வார இந்த மகா சிவராத்திரி மிக விசேஷமானது. இது உங்களோட குடும்பத்தில் உள்ள எல்லாருக்குமே முக்தியை தரக்கூடியது. இந்த vilvam வந்து ஏன் இவ்வளோ தூரம் போற்றப்படுதுன்னு சொல்லிக்க, எங்களுடைய சாஸ்திரங்களில் வேதங்களில் சொல்லப்பட்டதன்படி பார்க்க, மற்றது இன்னும் சில முக்கியமான இந்த கடோபனிஷத்து மற்ற கந்த புராணம் இதிலெல்லாம் வந்து லக்ஷ்மியையும் இதில் மிக முக்கியமாக குறிப்பிட்டு குறிப்பிட்டு கொண்டிருக்கணும். இதில் மகாலட்சுமியும் அந்த வில்வத்தில் வசிப்பதாக சொல்லப்படுது. இந்த மரத்தோட வேரில் நான் சொன்னது போல் இது கந்த புராணத்தில் வடிவ விவரித்து சொல்லியிருக்கணும். வேரில் வந்து கிரிஜாவும் மற்ற அதோட உடல் பகுதி, அந்த மரத்தின் உடல் பகுதியில் மகேஸ்வரியும், தாக்ஷாயினி வந்து கிளைகள்லையும், பார்வதி தேவி வந்து இலைகள்லையும் இருக்கிறதா சொல்லப்படுது. இது தவிர காத்தியாயனி வந்து பழங்கள்லையும் கௌரி பூவிலையும் இருக்கிறதா அந்த கந்த புராணத்தில் விளங்கப்படுத்தி விளங்கப்படுத்தியிருக்கணும். இது தவிர அந்த மரத்தோட முட்கள் எல்லாம் இருக்குது. அதில் முள்ளெல்லாம் சில முள்ளுகள் இருக்குது. அதில் வந்து பலவிதமான தேவதைகள், அதாவது இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற எல்லா தேவதைகளும் அதில் இருக்கிறதா சொல்லப்படுது. இதில் மிக விசேஷமானது வில்வ மரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய சிவலிங்கத்துக்கு அர்ச்சனை செய்து அந்த சிவலிங்கத்தை வணங்குறது அந்த தலைமுறைக்கே mukthi கிடைக்கும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கு.
இது தவிர வங்காள தேசத்தில் இந்த வில்வ மரத்தை அந்த துர்கா பூஜை நடக்கும். எட்டு நாள் துர்கா பூஜை நடக்கும். அந்த எட்டு நாள் பூஜையில் அந்த துர்கை அங்கே ஆவாகனம், அதாவது துர்கையை வந்து அந்த மரத்தில் இருக்கிறதா, வில்வ மரத்தில் இருக்கிறதா நினைச்சி அதில் முழு பூஜையும் நடக்கும். ஏனென்றால் சிவனுக்கு துர்கை விருப்பமானவள், சிவனை குளிமையாக்கக்கூடியவள். ஆகையினால்தான் சிவலிங்க சிவலிங்கம் வந்து வில்வ மரத்துக்கு கீழே இருக்கிறத விசேஷமாக சொல்லினோம். இந்த வில்வ அர்ச்சனை உங்களுக்கு நூற்றி எட்டு வில்வ அர்ச்சனை இருக்குது. அது லிங்கத்துக்கு செய்யும்போது லிங்கத்தை லிங்கத்தோட பேர்லேயே அந்த அர்ச்சனை இருக்கும். அந்த அர்ச்சனையும் எங்களுடைய கிளிப்பில் வந்து போடுறோம். அதே போல் பில்வாஷ்டகம் இருக்குது, அதுவும் போடுறோம். இந்த மகா பிரதோஷம், அதாவது சிவராத்திரியோடு சேர்ந்து வர இந்த பிரதோஷமும் மிக விசேஷமானது. ஆகையினால நீங்கள் எல்லாரும் கட்டாயம் சிவன் கோயிலுக்கு போய் அல்லது வீட்டில் சிவலிங்கம் இருந்தால் வீட்லேயோ நீங்கள் வில்வ இலையால் அந்த மந்திரங்களை சொல்லி அர்ச்சனை செய்து சகலவிதமான செல்வங்களையும் பெற்று அந்த பேரானந்த பெருஞ்சோதியில் நீங்கள் கலக்க வேணும் என்று சொல்லி உங்களை அன்பாக கேட்டு நீங்கள் கட்டாயம் இதை செய்து அந்த பேரானந்த பெருஞ்சோதியில் கலக்க உங்களை வாழ்த்துறேன். ஓம்.